96வது Oscar விருது விழாவில் பிரபல WWE சாம்பியனும் ஹாலிவுட் நடிகருமான John Cena விருது ஒன்றை அறிவிக்க முழுவதுமாக நிர்வாணமாக மேடைக்கு வந்தார் என பெரும் சர்ச்சை வெடித்துள்ளது. நடிகைகளை இப்படி நிர்வாணமாக அனுப்பியிருந்தால் இரண்டு இடங்களையும் எதை வைத்து மறைத்து கொண்டு வருவார்கள் என்றும், ஆண்களின் நிர்வாணம் ஒன்றும் விழாவிற்கு கேளிக்கை பொருள் அல்ல என ஏகப்பட்ட பிரபலங்களே Oscar விருது விழா கமிட்டிக்கு எதிராக கண்டன குரல்களை எழுப்பி வருகின்றனர். இந்த நிலையில் John Cena ஆடை அணியாமல் வரவில்லை என்றும் நேக்கட் கலர் உள்ளாடை அணிந்தே வந்திருக்கிறார் என்கின்ற ரகசியம் புகைப்படமாகவே கசிந்து ரசிகர்களை மேலும் அதிர்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது.
<laughs> John Cena.
யோர்கோஸ் லந்திமோஸ் இயக்கத்தில் எம்மா ஸ்டோன் நடித்து வெளியான புவர் திங்ஸ் திரைப்படம் ஓப்பன்ஹேமர் படத்தை தொடர்ந்து அதிக Oscar விருதுகளை வென்றது. சிறந்த ஆடை வடிவமைப்பு, சிறந்த மேக்கப், சிறந்த தயாரிப்பு நிறுவனம் உள்ளிட்ட Oscar விருதுகளை அந்த படம் வென்றது. புவர் திங்ஸ் படத்துக்காக சிறந்த ஆடை வடிவமைப்புக்கான Oscar விருதை அறிவிக்க வித்தியாசமா பண்றேன் என்கின்ற பெயரில் John Cena ஆடை அணியாமல் வந்தது அனைவரையும் வியப்பில் ஆழ்த்தியது. பார்பி படத்தின் ஹீரோயின் மார்க் ராபி உள்ளிட்ட ஹாலிவுட் நடிகைகள் எல்லாம் John Cenaவை ஆடை இல்லாமல் அப்படி பார்த்தவுடன் ஆடிப்போய் வயிறு குலுங்க சிரித்த காட்சிகள் இணையதளத்தில் தீயாக பரவி வருகிறது. உலகளவில் John Cenaவை வைத்து அகாடமி விருதுகள் குழு இவ்வளவு சீப்பான ஸ்டண்டை Oscar விருது விழாவில் பண்ண வேண்டுமா? தப்பி தவறி அந்த கார்டு விலகி இருந்தால் அவருடைய முக்கிய உறுப்பு ஃப்ளாஷ் ஆகியிருந்தால் கேஸ் ஆகியிருக்கும் என பலரும் கண்டனங்களை தெரிவித்து வருகின்றனர். ஆனால் உள்ளாடை அணியாமல் ஒன்றும் John Cena Oscar மேடையில் ஏறவில்லை என்றும் நேக்கட் ஸ்கின் என்ற உள்ளாடையை அணிந்து கொண்டே கிட்டத்தட்ட நம்ம ஊர் கோவணம் போன்ற உடையை அணிந்து கொண்டு தான் Oscar மேடையில் அப்படி ஒரு ஆக்டிங்கை John Cena கொடுத்துள்ளார் என்றும், இதோ பிஹைண்ட் the scene photo என்று ஜட்டியுடன் John Cena இருக்கும் போட்டோ ஒன்று வெளியாகி Oscar ரகசியத்தை அம்பலமாக்கி விட்டது.